இந்த மாதிரி சாப்பிட்டு ஆப்பம் சுடுறதுக்கு மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இது ஒருத்தங்க கேட்ட ரெசிபி தான். ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து அரைக்கி எடுக்கலாம். ஒரு மிக்சியில் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா கிரைண்டர் இருந்தால் அதெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைக்கிக்கு முன்னால் இப்படி அரை அரை கப் எடுத்திருக்கேன் வெள்ளை அவல். அதை ஒரு பவுலில் சேர்த்து ஒரு நேரம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மாவு அரைக்க தொடங்கலாம். அரிசி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இது ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் அந்த அவலையும் போட்டுக்கலாம், தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போது ரெண்டு தோசைக்குள்ளே மாவு, ரொம்ப புளிச்ச மாவும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் சோடா ஒன்றும் சேர்க்கலை. நம்ம பகுதியில் நல்லா குளிர் தொடங்கிட்டு, அதனால் கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியம். இந்த தோசை மாவு சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டு கலக்கி வச்சா எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கும் மாவு. ஆப்பம் சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி சாப்பிட்டா ஆப்பம் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு.